ஷாலோம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஓகே, இந்த நாளில் கூட நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பயத்தையும் சந்தேகத்தையும் நம்ம நீக்கிறதுக்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வார்த்தை உங்கள் மத்தியில் நான் உங்கள் மத்தியில் ஷேர் பண்ணுறேன். ஒரு சின்ன உதாரணத்தை முதல்ல உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு ரயில் தண்டவாளத்தில் நீங்கள் போகிறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். ரயில் தண்டவாளத்தில் ஒரு சில பேர் போகிறோம். அதில் வந்து சில விபத்துகள், சில ஆபத்துகள் ஏற்பட்டிருக்கலாம். அப்போ அந்த ஆபத்துகளை பார்க்கும்போது அடுத்தது நீங்கள் வந்து ரயிலில் ஏறுறதுக்கோ இல்லை விமானத்தில் ஏறுறதுக்கோ ஒரு பயணிகளுக்கோ இல்லை உங்களுக்கோ பயம் உண்டாயிரும். ட்ரெயினில் ஏறுறதுக்கு ஒரு பயம் உண்டாயிரணும். ஏறுனா பயம் உண்டாயிரும். ஏன் நான் சொல்கிறேன்னா, திரும்பட்டியும் அந்த விபத்து நடந்துருமா அப்படின்னு எப்பொழுதுமே அந்த சிந்தனையில் வந்து அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாத்திரம் இல்லை, பயம் மாத்திரம் இல்லை, சந்தேகமும் இருந்துக்கிட்டு இருக்கும். நம்மளுக்கு மறுபடியும் ஒரு விபத்து நடந்துருமா, ஒரு பாதிப்பு நடந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயம் எப்போதுமே பயமும் அந்த சந்தேகமும் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி இந்த பயமும் சந்தேகமும் நம்ம வாழ்க்கையில இருந்துட்டு இருந்தா அடுத்து நம்ம செய்ய வேண்டிய காரியம், அடுத்து நம்ம போக வேண்டிய ஒரு இடத்த நம்ம வந்து அடையவும் முடியாது, சேரவும் முடியாது, அதை நம்ம வந்து சரியா நம்ம வந்து சுதந்திரிக்கவும் முடியாது. ஸோ நம்ம வாழ்க்கையில கர்த்தர் நம்மளை நடத்துகிறார்னு எப்போ ஒரு மனுஷன் வந்து நினைக்கிறானோ, கர்த்தர் நம்ம வாழ்க்கையில முழுமையாய் நடத்துவார் அப்படின்னு எப்போ ஒரு மனுஷன் வந்து நினைக்கிறானோ அந்த வாழ்க்கையில ஒரு பெரிய நம்பிக்கை உண்டாகும். நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நம்மளுக்கு ஏற்பட்ட முன் பாதிப்புகள், பயங்கள், சந்தேகங்கள் இதை வைத்து இப்ப செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாதபடிக்கு அதே நிலைமையில நின்று கொண்டு நிறைய பேர் அநேகர் அதே நிலையில நின்று கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை ஆரம்பிக்கிறதுக்கே ஒரு பயம் உண்டாகும். எந்த காரியமா இருந்தாலும் சரி, அது உங்க பிஸ்னஸா இருக்கலாம், இல்லை உங்க தொழிலா இருக்கலாம், இல்லை உங்களுடைய வேலையா இருக்கலாம், இல்லை நீங்க கட்ட போற ஒரு காரியமா இருக்கலாம். எந்த காரியமா இருந்தாலும் சொல்றேனே, அந்த காரியத்துல நீங்க கால் எடுத்து வைக்கிறதுக்கே ஒரு பயம் உண்டாகும். பயமும் சந்தேகம் இது அடிக்கடி உங்களை தாக்கி கொண்டே இருக்கும். நீங்க எப்ப நீங்க முயற்சி எடுக்கணும், இல்லை ஏதாவது செய்யணும், இதை ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்னு நினைச்சா கூட இந்த பயமும் சந்தேகமும் நிறைய பேரை ஒரே இடத்துல உட்கார வச்சிருச்சு. ஸோ இன்னைக்கு நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பயத்தையும் சந்தேகத்தையும் முதல்ல எடுத்து போடுங்க. பயமும் சந்தேகமும் இருந்துச்சுன்னா நீங்கள் அடைய வேண்டிய காரியத்தை அடையவே முடியாது. ஓகே, வசனத்திலிருந்து ஒரு காரியத்தை ஒரு உதாரணத்துக்கு நான் உங்க மத்தியில சொல்றேனே. மத்தேயு 14:25-29 வரை நீங்க வாசித்து பாருங்க. இயேசு கடல்ல நடக்கிறத சீஷர்களை கண்டு என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க கலக்கம் அடைந்து ஆவேசம் என்று பயத்தினால் அலறினார்கள். இயேசு கடல்ல நடக்கிறத பார்த்துட்டு சீஷர்களுக்கு ஒரு பயம் உண்டாயிருச்சு, அலறினாங்க. இது ஆவேசம் என்று சொன்னாங்க. இயேசு உடனே அவர்களை பார்த்து என்ன சொன்னார்னா, திடம் கொள்ளுங்கள், திடம் கொள்ளுங்கள், நான் தான், பயப்பட வேண்டாம், பயப்படாதிருங்கள் என்று சொன்னார். எப்ப வந்து இயேசு அந்த இடத்துல இருந்து நம்மளை பார்த்து பயப்படாதிருங்கள், திடம் கொள்ளுங்கள் அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்றாரோ, இப்பொழுதும் கூட உங்களை பார்த்து, நீங்க எந்த சூழ்நிலையில் இருக்கிறத பார்த்து உங்களை பார்த்து இயேசு சொல்றாரு, திடன் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே நீரேயானால், பேதுரு இயேசு நோக்கி சொல்றாரு, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றார். அதற்கு அவர் இயேசு என்ன தெரியுமா சொன்னாரு? வா என்றார். உடனே இயேசு சொன்னதுன்னா வா அப்படின்னு சொன்னாரு. அப்பொழுது பேதுரு படகை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தில் மேல் நடந்தான். இயேசு நீரேயானால், பாருங்க, ஆண்டவரே நீரேயானால் நான் ஜலத்தில் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் சொல்லும் போதே இயேசு அந்த வார்த்தையை, பேதுரு அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவனுக்கு என்ன வந்துச்சுன்னா, அவனுக்கு ஒரு தைரியம் உண்டாயிருச்சு. அவனுக்குள்ள இருக்கிற சந்தேகம் போணுச்சு. ஏன்னா நீரேயானால், அப்ப அந்த வார்த்தையை சொல்லும் போதே அந்த இடத்துல அவனுக்கு ஒரு தெளிவு உண்டாயிருச்சு. ஏன்னா கர்த்தர் இடத்துல இருந்து அவன் ஒரு விசுவாசத்தை பயணத்தை ஆரம்பிக்க போறான். அந்த இடத்துல வந்து கர்த்தரை வச்சு அவன் வந்து அந்த ஜலத்தின் மேல் நடக்க போறதுனால அந்த வார்த்தையை சொல்றான், நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றார். அதற்கு அவர் வா என்று சொல்லும் போதே, அந்த வா என்று சொல்லும் போதே அப்பொழுது படகை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போய் ஜலத்தின் மேல் நடந்தான். ஜலத்தின் மேல் நடந்தாங்க. பேதுரு ஜலத்தின் மேல் நடந்தான். அவனுக்குள்ள இருந்த பயம் எப்படி போணுச்சு? அவனுக்குள்ள இருந்த சந்தேகம் எப்படி போணுச்சு? ஏன்னா அங்க இயேசு இருக்கிறாருங்க. ஏசாப்பா அந்த இடத்துல இருக்கிறார். இயேசுவே வாயை திறந்து சொல்லுகிறார், வா என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை இயேசு அநேக தடவை உங்க இடத்துல சொல்லியிருக்கலாம். அநேக தடவை எந்த சூழ்நிலையும் நீங்க இருந்திருந்தாலும் அந்த இடத்துல நீ செய், நீ போ, நீ வா, நீ செயல்படு, நீ தாமதிக்காத அப்படின்னு இந்த மாதிரி நிறைய தடவை, அநேக தடவை உங்களிடத்துல சொல்லியிருக்கலாம். ஆனா நீங்க தாமதித்து கொண்டே அந்த பயத்திலையும் சந்தேகத்திலையும் நீங்க நின்று கொண்டு இருக்கலாம். பேதுரு எப்படி இயேசுவை சந்திச்ச பிறகு அவனுக்கு ஒரு முழு தைரியமும் சந்தேகங்கள் நீங்கி முழு பலமும் முழு வெற்றியும் அவனுக்கு கிடைக்கும் என்று அந்த முழு தைரியத்தோடு இயேசு சொன்ன வார்த்தையை வச்சு இறங்குனான், போனான். பார்த்தீங்களா? கடைசியில் இயேசு இடத்துல போய் சேர்ந்துட்டான். கர்த்தர் நிற்கிற இடத்துல போயிட்டு பேதுரு போய் இயேசுவை சந்திச்சிட்டான். இதே தான் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற முன் பாதிப்புகளை வைத்து இப்போ செய்ய வேண்டிய காரியத்தை தடை செஞ்சு கொண்டு இருக்கிறத எல்லாருடைய வாழ்க்கையில், அநேகருடைய வாழ்க்கையில் இந்த பயமும் சந்தேகம்தான் அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறி செல்லாதபடிக்கு தடையாக இருக்கிறது. நீங்கள் தாண்டி வர வேண்டிய இடத்த விட்டு ஒரே இடத்துல நின்று கொண்டு பயத்திலையும் சந்தேகத்திலும் அமர்ந்து கொண்டு இருக்கலாம். ஆமேன். இந்த வார்த்தையை கேட்குற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு பயமும் சந்தேகமும் நீங்க வேண்டும். முழுமையாக நீங்கணும் பிரியமானவர்களே. பயப்படாதீங்க, சந்தேகப்படாதீங்க. ஏன்னா இயேசு உங்க கூட இருக்கிறார். அந்த முழு தைரியத்தில் இறங்கி வேலை செய்யுங்க. வெற்றி உங்களுக்கு உண்டு பிரியமானவர்களே, ஜெயம் உங்களுக்கு உண்டு. எந்த இடத்துல நீங்கள் சாதிக்க முடியலையோ, எந்த இடத்துல நீங்கள் செய்ய முடியலையோ, எந்த இடத்துல நீங்கள் கட்ட முடியல நீங்கள் நினைக்கிறீங்களோ, கர்த்தருடைய பலனும் பாதுகாப்பும் அவருடைய முழு உங்களுக்கு ஒத்துழைப்பும் உங்க கூட இருக்கும் பிரியமானவர்களே. கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார், நிச்சயமாக உதவி செய்வார். அநேகர் இடத்துல நீங்க சுதந்திரிக்க வேண்டிய காரியங்கள், நீங்க வெற்றியா போக வேண்டிய வாழ்க்கைகள் போக முடியல. ஏன்னா உங்க வாழ்க்கையில பயம், சந்தேகம். நான் எடுத்து செஞ்சா பாதிப்பு உண்டாகுமோ, நான் எடுத்து செஞ்சா பலன் நடந்துருமோ, இல்லை நான் எடுத்து செஞ்சா எனக்கு மறுபடியும் ஒரு வீழ்ச்சி வந்துருமோ அப்படின்னு பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பயப்படவே பயப்படாதீங்க. இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். அவர் கூடவே இருந்து உங்களை நடத்துவார். ஆமென். கர்த்தர் நிச்சயமாகவே நடத்துவார். கர்த்தர் தான் நம்மளை நடத்தி செல்கிற தகப்பன். அவரை விசுவாசிங்க. முழு நம்பிக்கையும் உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை முதல்ல தள்ளி விட்டு அவர் மேல் வச்சிருக்கிற அந்த விசுவாசத்தையும் நம்பிக்கையும் அதிகரிங்க. அவர் நடத்தி செல்கிற விதமே வித்தியாசம். ஆமென். உங்க வாழ்க்கை வெற்றியா மாறப்போகுது. நம்புறீங்களா? நிறைய பேர் ஆண்டவர் மறுபடியும் எழுப்பி இந்த பயத்திலிருந்து சந்தேகத்திலிருந்து உங்களை நீக்கி நீங்க அடைய வேண்டிய எல்லையை நீங்க அடைவதற்கு ஒரு புதிய பலத்தை தேவன் கொடுக்கிறார். இப்பொழுதே உங்களுக்கு கொடுக்கிறார் பிரியமானவர்களே. அதை பெற்றுக்கொள்ளுங்க. முழு பலத்தையும் தைரியத்தையும் தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார். தைரியமா இறங்குங்க, முழு பலத்தோடு இறங்குங்க. பயத்தை நீக்கி போடுங்க, சந்தேகத்தை நீக்கி போடுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு பயமுள்ள ஆவியை தேவன் எல்லா நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுகிறார். பயம் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடாது, சந்தேகம் இருக்கக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையில முன் பாதிக்கப்பட்ட இடத்தை வச்சு இப்போது நான் நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள், சுதந்திரிக்க வேண்டிய காரியத்தை அடையாதபடிக்கு நின்று கொண்டு இராதபடிக்கு இன்னைக்கு அதிலிருந்து தேவன் நமக்கு விடுதலை கொடுக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. அந்த வார்த்தையை கேட்கிற உம்முடைய மக்களுக்கு ஆண்டவரே, இந்த நாளில் அப்பா முழு பயத்திலிருந்து கர்த்தாவே அவங்களுக்குள்ள இருக்கிற பயங்கள் நீங்கி, சந்தேகங்கள் நீங்கி, நீர் இருக்கிறீர் என்று விசுவாசத்தின் ஓட்டத்தை ஓட அப்பா நீர் எங்க கூடவே இருக்கிறீர் என்று ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிறீர், எங்களுக்கு ஜெயமுள்ள வாழ்க்கையை வைத்திருக்கிறீர். நாங்கள் எல்லாத்தையும் தாண்டி வருகிறதுக்கு எங்களுக்கு ஒரு புதிய பாதையை வைத்திருக்கிறீர் என்று அதை அறிந்து கொள்ளுகிறதுக்கு எங்களுக்கு நீங்க உதவி செய்ய போறதுக்காக நன்றி. அநேகருடைய வாழ்க்கை ஆண்டவரே இந்த நாளில் அப்பா நீ மறுபடியும் நீ எழுப்ப போறதுக்காக நன்றி ராஜா. அவருக்குள்ள இருக்கிற பயங்கள் சந்தேகங்களை நீங்கி தேவனே கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார் என்று அந்த தைரியத்தோடு இறங்கி வேலை செய்யறதுக்கு நீங்க உதவி செய்யுங்க அப்பா. நீங்க அவங்கள ஆசீர்வதிங்க தகப்பனே. இந்த நாளில் அப்பா எல்லாத்தையும் ஆண்டவரே கர்த்தாவும் எல்லாரையும் உம்முடைய கரத்துல நான் ஒப்பு கொடுக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் உன்னதத்திலிருந்து வருகிற அந்த பலனும் உன்னதத்திலிருந்து வருகிற அந்த ஆசீர்வாதமும் எல்லார் மேலும் தங்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். எந்த இடத்துல ஆண்டவரே அவங்க ஸ்டக் பண்ணி, எந்த இடத்துல ஆண்டவரே அவங்க நின்று கொண்டு இருக்கிறார்களோ அதை ஆண்டவரே தாண்டி வருகிறதுக்கு இன்னைக்கு ஒரு புதிய பலத்தை இந்த மக்களுக்கு எல்லாருக்கும் நீ கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் ராஜா. அவர்கள் யாரா இருந்தாலும் எங்கிருந்தாலும் சரி ஆண்டவரே, இன்னைக்கு இந்த வார்த்தையோடு அவர்கள் எழும்பட்டும் ஆண்டவரே, பிரகாசிக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே அவங்க வைத்திருக்கிற வெற்றியின் வாழ்க்கைக்குள்ள போகும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அவங்க எல்லாரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க ராஜா. உம்முடைய வல்லமையும் பலனும் சுகமும் அற்புதமும் அவர்களை தொடர்ந்து வரட்டும் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஒரு முழு பலத்தோடு ஆசீர்வாதத்தோடு அவங்களை நிரப்பி கொண்டு இருக்கிறதுக்காக நன்றி தகப்பனே. உம்முடைய கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும், உம்முடைய பலன் அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும், உம்முடைய பரிசுத்தம் அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும், உம்முடைய ஆண்டவரே ஜெயம் அவங்களுக்குள்ள வரும்படியா நான் ஜெபிக்கிறேன் ராஜா. நீர் அவங்களோடு கூட எங்களோடு கூட இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன். May God bless you. உங்களுக்கு தேவன் பயத்தை எடுத்து போட்டு, உங்களுடைய வாழ்க்கையில சந்தேகத்தை எடுத்து போட்டு, உங்களுக்கு ஒரு பாதையை, ஒரு புதிய பாதையை உங்களுக்காக திறந்திருக்கிறார். அந்த பாதைக்குள்ளே செல்லுங்க. அந்த வெற்றியின் பாதைக்குள்ளே போய் ஜெயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த காலத்தில் நீங்கள் செய்ய முடியாத காரியத்தை செய்ய ஆரம்பிங்க. ஒரு அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து வரும் பிரியமானவர்களே. மெய்யாகவே அற்புதத்தை நீங்கள் காண போறீர்கள், அதிசயத்தை காண போறீர்கள், வெற்றியை காண போறீர்கள். நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். May God bless you.